திருவிழால நான் பட்டு பாவாடை கட்டிட்டு நின்னுட்டு இருந்தேன்னா அப்ப கூட்டத்துல யாரோ ஒருத்தர் என் தோல் தோல்மையில கைவிச்சிட்டாரு திரும்பி பார்த்தா கண்டமணி ஜமீனு அவரை நான் பாக்க அவர் என்ன பாக்க பாத்துக்கிட்டே இருந்தா முடிவண்ண வெக்கப்பட்டு கண்ணம்னா கண்டமன ஒரு இருக்காரு என்ன கண்டம் பண்ணிட்டாரு கண்டம் பண்ணிட்டானா

அதை கலைக்கலானு நான் டாக்டர் கிட்ட போனேன் ஆனா அந்த டாக்டர் என்ன களை மீ